Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். போதும் டேடி, நிறுத்துங்க. என்னுடைய புருஷனை பற்றி நீங்கள் தப்பாக பேசுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆமாம், நான் ஒத்துக்கிறேன். செழியன் தப்பு பண்ணிட்டான்னா அதுக்கான பிராயச்சித்தை இப்போ தேடணுன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றது எனக்கு புரியுது. நீங்கள் சொன்னீங்கல்ல, எப்படியும் என் மேலே வந்து கேஸ் கொடுப்பேன், என்னை பற்றி தப்பு தப்பாக வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அது எல்லாமே நீங்கள் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் செஞ்சுருக்கீங்க. செழியன் வந்து என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை இப்போ வரைக்கும் கொடுத்தது கிடையாது, அவன் கொடுக்கவும் மாட்டான். அதே மாதிரி கோர்ட்லேயும் வந்து என்னோட விருப்பம் என்னன்னு சொல்லி கேட்டு நான் டைவர்ஸ் வேணும்னு சொன்னால் அதை தாராளமாக ஜெனி அதுதான் சந்தோஷம்னா அந்த முடிவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ கூட அவன் எனக்காக சப்போர்ட் பண்ணுவான். அவனை பற்றி எனக்கு நல்லா புரிஞ்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு தான் அவனை பற்றி புரியல. நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் நானும் செழியனும் பிரிஞ்சிட்டோம், இதுக்கு மேலே நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் செழியன் கூட வாழ்கிற வாழ்க்கை மட்டும்தான் என்னுடைய சந்தோஷம். நீங்கள் எங்களை பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு கேட்டேன், அதுக்கு காரணம் என்னன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா செழியன் கூட வாழ்ந்தால் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை முழுமையாகும், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு ஜெனி கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அட்லீஸ்ட் இப்போ வந்து ஜோசப் வந்து ஜெனியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு ஜெனியையும் செழியனையும் ஒன்று சேர்த்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.